நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை, நீரே என் இரட்சகர், நீரே ராஜா, நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை, நீரே என் இரட்சகர், நீரே ராஜா. நான் உம்மை தேடுவேன் நாள் முழுதும், நான் உம்மை சேவிப்பேன் வாழ்நாளெல்லாம், எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே. நான் உம்மை தேடுவேன் நாள் முழுதும், நான் உம்மை சேவிப்பேன் வாழ்நாளெல்லாம், எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே.
கர்த்தரை தேடின காரியத்திலே கர்த்தர் அவனை என்ன செய்தாரு? அவன் காரியத்தை அன்று வசனம் சொல்றது, முதலாவது கர்த்தருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யப்படும்?
வாய்க்க பண்ணினார். நீதியை தேடுங்கள், கூட கொடுக்கப்படும்.
கூட கொடுக்கப்படும். நாம ஆண்டவரை சின்சியரா தேடியாச்சுன்னா கர்த்தர் உதவி செய்வார். இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிறாங்க. 17ஆம் அதிகாரம், யாத்திராகமம் 17ஆம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம், ரெவிதீம் என்ற இடத்துக்கு வருகிறார்கள். ரெவிதீமில் வந்தபோது அமலேக்கியர்கள் அவர்களுக்கு எதிராக யுத்தத்துக்கு வருகிறார்கள். இஸ்ரவேல் இடத்துல ஆயுதங்கள் கிடையாது, அவர்களுக்கு யுத்த பயிற்சி கிடையாது. எகிப்தில் இருந்த காலத்தில் கொடிய வேலை செய்தாங்க. செங்கல் இருக்கிற வேலை, வீடு கட்டுற வேலை, இந்த வேலையை தான் செய்தாங்க. யாருமே இதுவரைக்கும் யுத்தம் செய்தவர்கள் கிடையாது. மோசேயின் மூலமாய் இஸ்ரவேல் மக்கள் புறப்பட்டு வந்திருக்கும் போது அமலேக்கியர்கள் திடீரென்று யுத்தத்துக்கு வந்து விட்டார்கள். அமலேக்கியர்களை குறித்து சொல்லப்பட்ட அமலேக்கியர்கள் சொன்ன யுத்த பிரியர், யுத்தம் செய்வதில் தேவர் ஸ்கில்ஃபுல் பர்சன்ஸ், அவர்கள் அந்த நாட்களில் பராக்கிரமசாலிகள். திடீரென்று இவர்கள் யுத்தத்துக்கு வந்தபோது ஆயுதம் இல்லை, என்ன செய்வது? யோசுவாவிடத்தில் மட்டும்தான் ஒரே ஒரு பட்டயம் இருக்கு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வசனம் சொல்லுது, when Moses held up his hand, Israel prevailed. மோசேயின் கைகள் கர்த்தருக்கு நேராக, மோசே சகல இஸ்ரவேலுடைய ரெப்ரசன்டேட்டிவ், அவன் கர்த்தரை நோக்கி கைகளை உயர்த்தும் போது அமலேக்கியர்கள் என்ன செய்தாங்க?
ஏறெடுத்து இஸ்ரவேல் தாழவில்.
மடங்கடிக்கப்பட்டார்கள். 17:11 வாசிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
மோசேயினுடைய கைகள் தளர்ந்த போது அமலேக்கியர்கள் என்ன செய்தாங்க?
மேற்கொண்டார்.
மேற்கொண்டார். அவ ஆண்டவர் நாம கைகளை உயர்த்தும் போது நமக்கு துணை நிற்பார். காரியங்கள் நமக்கு அனுகூலமாயிருக்கும். ஆகையினால கர்த்தரை உண்மையாக தேட கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம் காரியங்களை வாய்க்க செய்வார். கர்த்தரை தேடாம இருந்துட்டு எனக்கு எல்லாமே நெகட்டிவா இருக்கு, எல்லாமே நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் தோல்வியா இருக்கிறது என்று நாம் நினைக்க கூடாது. அல்லேலூயா. கர்த்தரை சின்சியராக கருத்தாக தேடுங்கள், முழு இருதயத்தோடு தேடுங்கள். உபவாசத்தோடு பாருங்க, யோசபாத்து நெருக்கம் வந்துச்சு. அவன் தான் தேடுவது ஜனங்களெல்லாம் தேடணும், எல்லாரும் கர்த்தருடைய சமூகத்தில் வாருங்கள் என்று ஒரு உபவாசத்தை டிக்ளேர் பண்ணி எல்லாம் கர்த்தருடைய முகத்தை தேடுகிறார்கள். கர்த்தருடைய முகத்தை தேடுகையில் அவர்கள் பெரிய பிரச்சனையை கர்த்தர் எளிதாக அற்புதமாக மாற்றி கொடுத்தார். அல்லேலூயா. அவர் பட்டயத்தால் ஜெயிக்கவில்லை, கர்த்தருடைய தயவினாலே எதிராளிகளை மேற்கொண்டார்கள். அல்லேலூயா. இப்பொழுது இந்த வசனத்தில் பார்க்கிறோம், சகரியாவின் நாட்களில் தேவனை தேட மனதாயிருந்தார். சகரியா காலத்துக்கு பின்பு என்ன நடந்தது? ஒருவேளை சகரியா அந்நாட்களில் மரித்திருக்கலாம். சகரியாவின் காலத்துக்கு பின்பு அவன் கர்த்தரை தேடுவதில் குறைவுபட்டான்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
When he forsake the Lord, everything went cross against him. அவன் கர்த்தரை தேடுவதை விட்டு அல்லது கர்த்தரை தேடுவதில் குறைவுபட்டு அவன் பின்வாங்கின போது சகலமும் அவனுக்கு நெகட்டிவாகவே மாறினது. ஆண்டவர் இப்படி செய்வாரா என்று கேட்கலாம். அல்லேலூயா. கர்த்தரை தேடி வந்தான், அவனை ஆசீர்வதித்தார், காரியத்தை வாய்க்க செய்தார். இப்போ அவன் பெரிய ராஜாவாகி விட்டான், அவன் புகழ் வந்து விட்டது, தன்னை பலப்படுத்தி விட்டான். He became a strong one. ரொம்ப பலசாலியா மாறிவிட்டான். விக்டோரியஸ் கிங். புகழ் இருக்கு, பணம் இருக்கு, கீர்த்தி இருக்கு, எல்லாம் இருக்கு. அல்லேலூயா. அவன் கர்த்தரை தேடுவதில் மனதை லூசாகி விட்டான். கர்த்தரை தேடுவதில் தளர்ந்து போய்விட்டான். கர்த்தரை தேடவில்லை, கர்த்தரை விட்டு பின்வாங்கினான். அல்லேலூயா. 16 வசனம் வாசிங்க.
அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடு உண்டாகும் மட்டும்,
பாருங்கள், அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடு உண்டாகும் மட்டும்
அவனுடைய மனம் மேட்டிமையாகி
அவனுடைய மனம் மேட்டிமையாகி
தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து
தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து
தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான்.
தூப பீடத்தின் மேல் தூபங்காட்ட கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான்.
பிரவேசித்தான்.
When he became strong, when he became victorious or successful, அவன் பலப்பட்ட போது வசனம் சொல்லுது, கேடு உண்டாகும் மட்டும் அவன் மனமேட்டிமை ஆயிற்று. His heart was lifted up to his destruction. Hallelujah. ஏன்னா இப்பொழுது கர்த்தருடைய ஆலோசனை கொடுக்க தீர்க்கதரிசி இல்லை.
அல்லேலூயா.
அவன் மனது கர்த்தரை தேடுவதில் குறைபட்டது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒருவர் இவ்விதமாய் சொல்லுகிறார், God never continues either to bless the indolent or to withhold his blessing from the diligent. அதாவது ஆண்டவர் ஸ்தோத்திரம், அதாவது நாம சரியில்லாவிட்டா தொடர்ந்து வாக்கு பண்ணினபடியே ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருக்க மாட்டார். அல்லேலூயா. நாம சரியில்லைன்னா அவர் கொடுக்கிற கரத்தில் அதை ஹோல்ட் அப் பண்ண முடியும். உண்மையா இருந்தால் நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம இருக்க மாட்டார். கொடுக்கிற கரம் லிபரலாக தாராளமாக ஆசீர்வதிக்கிறவராயிருந்தாலும் நாம ஒரு இன்டோலண்டாக கர்த்தரை தேடுவதில் லேசியாக முரட்டாட்டம் பண்ணக்கூடியவர்களாக இருந்தால் அப்படியே வாக்கு பண்ணியிருக்கிறீரே, நீங்க ஜெபித்தாலும் சரி, உலகத்தில் உள்ள அத்தனை ஊழியர்கள் உங்களுக்காக ஜெபித்தாலும் சரி, ஆண்டவருடைய கை அசைக்க முடியாது. நாம சரி இருந்தா தான் கர்த்தர் நமக்கு நேராக தன் கரத்தை நீட்ட முடியும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பார்வையில் செம்மையாக உண்மையாக கர்த்தரை தேடுவதில் இருந்தால் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றையும் அவர் ஹோல்ட் அப் பண்ண மாட்டார். அவர் கொடுக்க வேண்டியது கொடுத்து கொண்டே இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
He backslided from God.
hallelujah.
தேவனை விட்டு விலகினான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வசனம் சொல்லுது, தனக்கு கேடு உண்டாகும் மட்டும் அவன் இருதயம் மனமேட்டிமை அடைந்து தன் தேவனாய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்தான்.
மனம் மேட்டிமை.
அவன் என்னென்ன மீறுதல் செய்தான் என்று, அவனுடைய பேக் ஸ்லைடிங் ஸ்டேஜில் என்னென்ன தவறுகளை செய்தான் என்று இங்கே சொல்லப்பட்ட ஒரே ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஒரு செய்தி மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கு. பலிபீடத்தில் போய் ஆசாரியர் செய்யக்கூடிய தூபம் காட்டுதலை அவன் செய்தான். இவன் கர்த்தருக்கு விரோதமாக செய்த நிறைய விக்கெட் திங்ஸ் உண்டு, ஆனா அது இங்கு எழுதப்படல. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டார், தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் மீறுதல் செய்தான். மீறுதல் செய்து தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய இது அவனுடைய துணிகரத்தின், அதாவது எல்லாம் மீறுதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு துணிகரத்தின் தன்மை ஒன்று.
தூப
அதைத்தான், அந்த கடைசி துணிகரத்தை தான் கர்த்தர் இங்கே மென்ஷன் பண்ணுகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவன் தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான். அப்பொழுது ஆசாரியனாகிய அசரியா அவனுடைய கொலீக்ஸ் 80 பேரோடு சேர்ந்து, ராஜாவே, இது உமக்கு வெற்றியாய் ஆகாது, நீர் உமக்கு தேசத்தை ஆளும் பொறுப்பை கொடுத்திருக்கிறார், பலி செலுத்தவும் ஸ்தோத்திரம் இந்த தூபம் செலுத்துவதும் ஆசாரியருடைய பணி, இதை நீர் செய்யக்கூடாது என்று அவருக்கு எதிர்த்து நின்று கூறுகிறார்கள்.
அவனுடைய
அப்பொழுது அவர்கள் மேல் கோபம் கொண்டு அவர்களை விரோதமாய் ஸ்தோத்திரம் பார்க்கும்போது கோபமாய் பேசுகிற போது, அல்லேலூயா.
கோபமாய் பேசுகிற போதும். ஹல்லேலூயா.
அப்பொழுது உசியா கோபம் கொண்டான். அவன் தூப கலசத்தை தன் கையிலே பிடித்து ஆசாரியரோடு கோபமாய் பேசுகிற போது ஆசாரியருக்கு முன்பாக கர்த்தருடைய ஆலய தூபபீடத்தின் முன் நிற்கிற அவனுடைய நெற்றியிலே என்ன உண்டாயிற்று?
குஷ்டரோகம் தோன்றிற்று.
குஷ்டரோகம் உண்டாயிற்று. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உடனடியாக அவனை வெளியே போக சொல்லுகிறார்கள். அவன் வெளியே போகிறான். அவன் குஷ்டரோகி என்று சொல்லப்பட்ட பின்பு அதுதான் அவனுடைய கடைசி entry to the house of God. அதற்கு பின்பு அவன் கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள போகவே இல்லை. அல்லேலூயா. அன்பின் கர்த்தாவே, இந்த நாளுக்காக துதிக்கிறோம். இந்த கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த வாரத்தின் நாட்கள் ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஆண்டவருடைய கிருபை யாவரோடு இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே.